வணக்கம். கால்நடை பண்ணையாளர்களை கௌரவிக்கும் விதமாக இந்த துறையில் சிறந்து விளங்கும் விவசாயிகளை நாம் தேர்வு செய்து அவர்களை கௌரவப்படுத்தி வருகிறோம். இந்த முறையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தப்புக்குண்டுவை சேர்ந்த திரு மணிகண்டன் அவர்களுக்கு YourFarm சார்பாக சிறந்த கால்நடை பண்ணையாளருக்கான விருதை வந்து YourFarm கொடுக்கறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ இப்போ இந்த விவசாயி என்ன மற்ற விவசாயிகளை கம்பேர் பண்ணும்போது சிறப்பாக செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானியங்கி பால் கறவை மிஷின் வச்சிருக்காங்க, ஸ்ப்ரிங்க்லர்ஸ் வச்சிருக்காங்க. மாடுகளுக்கு சம்மர் டைம்ல தேவையான தண்ணியை வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்ப்ரிங்க் பண்ற மாதிரி ஸ்ப்ரிங்க்லர்ஸ் வச்சிருக்காங்க, சாப் கட்டர்ஸ் வச்சிருக்காங்க. சொந்தமாவே அவங்க தீவனத்தை வந்து ரெடி பண்ணிக்கிறாங்க. நவீன இயந்திரங்களை கொண்டு ஒரு மாட்டு பண்ணையை நடத்திட்டு இருக்கிறதுனால தான் இவரை வந்து நம்ம தேர்வு பண்ணி விருதை அவருக்கு நம்ம வந்து வழங்கியிருக்கோம்.
வணக்கம். நான் பத்து வருஷமாக இந்த பண்ணையை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். அப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதல் முறையுமே எனக்கு ஒரு அங்கீகாரமாக வந்து யுவர் ஃபார்ம்லேருந்து கொடுத்து இது பண்ணும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது இன்னும் அதிகமாக நல்லா பண்ணணுன்னு சொல்லி ஆர்வம் இதாக இருக்குது. என்ன மாதிரி பண்ணையாளருக்கு வந்து இது கொஞ்சம் நல்லா ஊண்டுகோலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சி. இந்த யுவர் ஃபார்முக்கு வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இவங்கள மாதிரி நீங்களும் பால் பண்ணையை லாபகரமாக நடத்தணுமா? கால்நடை பண்ணைக்கான எல்லா சேவைகளும் பெற YourFarm செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. டவுன்லோட்கான லிங்க் கமெண்ட் பாக்ஸில் உள்ளது.